வணக்கம், நான் உங்கள் சேது மெக்கானிக் பேசுகிறேன். நம்ம என்ன பார்க்கணும், T V S Scooty Pep plus என்ன கம்ப்ளைண்ட் சொன்னாங்கன்னா, வீல் சுத்தலன்னு கஸ்டமர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீல் சுத்தலை, வரும்போது வண்டி ரன்னிங்கில் ஜாம் ஆகி நின்றுச்சுன்னு சொன்னாங்க. வாங்க என்னென்னு கழட்டி பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் இந்த கேஸ் தான் கழட்டுறதுக்குள்ள கிளச் இருக்குது. இந்த கேஸை கழட்டணும். எட்டு டிப்பு ஸ்டார் பிட்டு போட்டுக்கணும். கிளச்சு நமக்கு இதுக்குள்ள தான் கம்ப்ளீட் மாதிரி தெரியுது. கழட்டி பார்க்கலாம். நான் இது பேர் பதினேழு பாக்ஸ் தான் போடணும். அதில் இது பதினேழு பாக்ஸ் தான் வரணும். அது வரும். நம்ம கிளச்சஸ் தான் போயிடுச்சு. இதான் கிளச்சஸ் அசம்பிள் ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. கிளச்சு கிளச்சு ஃபுல்லாகவே. இப்போ வீல் ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஷூ அசம்பிள் மாற்றினா இந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும். இந்த ஷூவை கழட்டி பாருங்க.
ரெண்டு பெல்லு இது பேர், இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. இந்த ஷூவை மட்டும் மாற்றினா அது சரியாயிருது கம்ப்ளைண்ட்டு. ஓகே, இந்த ஷூ தான் ஃபால்ட்டு. ஷூ சுத்தமாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஆயில் இல்லாமல் கிரீஸ் இல்லாமல் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. நம்ம புதுசு போட்டு கிரீஸ் பேக் பண்ணோம்னா இந்த வீல் லாக் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்காது. இந்த கிளச்சு அசம்பிள், இந்த கிளச்சில் பெல் இது இது நல்லா இருக்குது, ஓடும் இப்போதைக்கு. ஆயில் இல்லாமல் சவுண்டு வருது இதெல்லாம். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபிட் பண்ணுற வீடியோ அடுத்து நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஓகே.